ஆச்சரியமாக உள்ளதா? நான் இங்கு என்ன செய்கிறேன், என்ன எழுதுகிறேன் என்று காண ஆசையா? மண்ணில் மண் என எழுதுவதற்கு காரணம் என்ன என சிந்திக்கிறீர்கள். இதில் பெரும் தாத்பரியம் அடங்கியுள்ளது. அதை எடுத்துரைப்பதற்கு முன்பாக நீரில் நீரென்று எழுதி நாம் பார்க்க வேண்டாமா? என்ன நேர்ந்தது? எழுதிய எழுத்து எங்கும் புலப்படவில்லையே. இதுவே தம்முடைய முதல் வினாவிற்கு விடையாகும். மண்ணில் மண் என எழுதுவது சுலபம், ஆனால் நீரில் நீர் என எழுதுவது கடினம். உறவிற்கும் இதற்கும் தொடர்பு உண்டு. உறவை உருவாக்குவது மண்ணில் எழுதுவது போல் எளிது, உறவை காப்பதென்பது நீரில் எழுதுவது போல் மிக கடினம். எழுதும் எழுத்து நீரில் எவ்வாறு புலப்படும் என சிந்திக்கிறீர்கள் அல்லவா? இந்த கற்களானது இந்த நீரில் ஆழமாக தன்னை மூழ்கடித்தன. இதுபோலவே நாம் உறவுகளையும் காக்க வேண்டும். இந்த கற்களைப் போல நிஷ்டையோடு ஆழமறிந்தால் உறவுகள் என்றும் குலையாது. ராதா ராதா.